தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் திருப்பூர், தொகுதி மடத்துக்குளம். வாக்காளர்கள் 2,40,095 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் அன்பும் நிறைந்த நல்ல பரலோக பிதாவே, ஒருவராய் சாவாமையுள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், ஒருவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் நல்லவர், கர்த்தர் நீர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். அனைத்து கட்சி பிரதிநிதிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் பாதுகாக்கப்படுவார்களாக. தேர்தல் பிரச்சாரங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். பாதுகாப்பான முறையிலே தேர்தல் பிரச்சாரங்கள் ஆண்டவரே அப்பா எங்கள் தமிழ்நாடு முழுவதும் நிகழட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த விதமான உயிர் சேதமோ எந்த விதமான பொருள் சேதமோ இனி ஆண்டவரே எங்கள் தமிழ்நாட்டில் நிகழாதபடிக்கு தேவன் தாமே ஆண்டவரே விசேஷித்த பாதுகாப்பை உண்டாக்கி கொடுக்கிறீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். குற்றப்பின்னணி இல்லாத பிரதிநிதிகள் ஆண்டவரே ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட நிறுத்தப்பட எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டும். உம்முடைய இருதயத்திற்கேற்ற நல்ல தலைவரை கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து ஆண்டவரே அப்பா அவர் மூலம் உம்முடைய சித்தத்தை தேவன் நிறைவேற்றி முடியும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். நல்லவரே உம்முடைய நாமத்தை துதிக்கிறோம். வாக்குப்பதிவு நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்குப்பதிவு நேர்த்தியாய் நிகழட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே வாக்குப்பதிவு நாளில் சமாதானமான சூழ்நிலை உண்டாகட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல கால சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுங்க என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா வாக்குப்பதிவு மையங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாக்குப்பதிவு மையங்களில் பணிபுரிகிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே விசேஷத்தை தேவன் ஞானம் சூழப்பட்டு இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காரியங்களை நேர்த்தியாய் செம்மையாய் நடப்பிப்பீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணும், கர்த்தர் நடத்தும், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். எங்கள் நினைவு கெட்டாத காரியங்களை செய்கிறவர் அல்லவோ, நினைவு கெட்டாத காரியங்களை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்தும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா அப்பா இந்த தொகுதியில் உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படட்டும், மக்களுடைய வாழ்க்கை தரங்கள் உயர்த்தப்படட்டும், திரளான ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள விசேஷித்த ஆண்டவரே கிருபை அருளப்படட்டும். ஆண்டவரே திரளான ஜனங்கள் உம்முடைய ஆச்சரியமான ஒளிநடத்திற்கு வந்து ஜீவனை கண்டடைந்து கொள்ள எங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்திலே கொடுக்கிறோம். கர்த்தர் சர்வ வல்லவர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.